யானைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பயங்கரமான பெரிய forest தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ இங்கே வந்திருக்கு வந்து அங்கமொழி சபரிமலை ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் பக்கம் தாங்க வந்திருக்கோம் இந்த இடம் போடுறதுக்கு. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா அங்கமேலிங்க. அதாவது சபரிமலைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கமாக தான் இந்த சபரிமலை இருக்குது. நம்ம இங்கேருந்து குமுளி வழியாக செக் போஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதுதாங்க forest. இந்த ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கிற அனிமல் எல்லாமே நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஓப்பன் ஜீப்பு தான், வாங்க பார்க்கலாம். ஓகே. ஆ பஸ்ஸு உள்ள ரோடு. ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கமொழி, அதாவதுங்க இங்கே வந்து சபரிமலை பக்கங்க. இந்த நதி தான் வந்து பார்த்திங்கன்னா பம்பாவுடைய கனெக்ஷன். அந்த நதி தான் நம்ம இங்கே இருக்கோம் பாருங்கள். இது வந்து பம்பா நதியிலேருந்து இன்னொரு ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டரில் அப்படியே கனெக்ஷன் ஆயிரும். இது பம்பா தண்ணி.
கடி
கடிக்குதா? இங்கெல்லாம் வராதுடா.
இங்க இருக்குடா மீன்.
ஆனா வராது.
ஆனா மீன் இருக்கு. தர்ஷினி தர்ஷினி
புடிச்சுக்கோங்கடா, யாராவது புடிச்சிட்டு அவங்க சித்தப்பா வந்துட்டாரா?
ஏ உங்க அப்பா எங்கடா?
ஜீப் பர்மிட் வாங்க.
சித்ரா, ஏ சித்ரா, நீலகிரி
ஆமா, நீலகிரி ஒரு அதான் பிடிச்சிருக்குப்பா.
மூஞ்சிக்கு மூக்கில் சளி இதெல்லாம் போகட்டும்.
அம்மா
எனக்கு இது நல்லா தடவும் போது ஒரு மாதிரி.
ஹாய் பிரணாவ்.
இது அப்படி இல்லை.
ஹாய்.
சோப்புல போட்டு எடுத்து எடுத்து அப்படி வச்சு வச்சு அப்படி முடிச்சு போட்டோம்னா இது நாத்தம் நாடி.
நாத்தம் இல்லம்மா, இதுதாம்மா இயற்கை தைலம்.
அப்புறம் பார்த்தா என்னமோ ஒரு மாதிரி நாத்தம் நாடிக்கே.
என்னது எங்கேயோ
தேவை.
ஆள மா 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 அவர் கூழ் படுத்துமாமா. நீ எல்லாம்
சரி வாங்க, நம்ம என்ஜாய் பண்ணுவோம்.
நீ எல்லாம் கொண்டாடி சொல்லிடாத, பல்ல பெத்துருவான்.
சிறுத்தை எல்லாம் வருதானா?
அந்த பிடிச்சி இதுல வச்சு விடுங்க. இதெல்லாம் அவங்க ஊர்ல கூட்டிட்டு போய் வளர்க்கணும்.
நான் வளர்த்துக்கிறேன் போ.
இல்லை இல்லை,
ஒரு புலி, ஒரு யானை.
சிறுத்தையை கூட வளர்த்துருவேன், பொண்ணை வளர்க்க முடியல போ.
வேண்டாம், கரடியெல்லாம் கூட பார்த்தாச்சு. அது அந்த சின்ன வயசுலயே ஊருக்குள்ள கூட்டிட்டு வருவாங்க.
அது அதுவும் பழத்த கரடியை தான் பாத்தியா?
ஆமா, ஊருக்குள்ள அப்ப கூட்டிட்டு
ம்
இது என்ன இடம்?
அம்மா
அறிவே கரடியாட்டம் வேஷம் போட்டுட்டு வருவாங்க
என்ன காடு இது?
இது
ஊருக்குள்ள.
ஆஹா, இல்ல இல்ல, கரடியை கூட்டிட்டு வருவாங்க அப்பெல்லாம்.
அங்கமொழி.
அங்கமொழியா?
அங்கமொழிலேருந்து பெரியார் குமுளி போகுது.
கரடியை கூட்டிட்டு வருவாங்க.
பெரியார் அங்கமொழி.
இப்பதான் அனிமல்ஸ் இருக்கிறதுக்கு அப்பெல்லாம்
ஆ நின்னுமா, ஆ நின்னு,
ஏய் இருடா வரேன்.
ஆ நின்னு.
ஐயோ அம்மா முடி.
இல்ல சந்துக்குள்ள பூந்துக்கிட்டு அப்புறம்
ஆ
டாடா.
ஏ மஞ்சள்.
இது வந்து எல்லாத்துக்கும்
ஏய் ஆமா,
கடைசி வரைக்கும் நம்ம யானை சாணி தான் பார்க்க போறோம். யானையை பார்க்க முடியாது.
இதுதான் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கு, எத்தோ பெருசு.
ட்ரெஸ்ஸு
ஏய் சவளம்டா.
ரவுண்டா இருக்கு. ஒருத்தரோட மூஞ்சி சைஸ்
மூங்கில் மரம் இருக்குல்ல, அதனால கண்டிப்பா யானை யானை இருக்குமோ?
உள்ள இருக்குமோ?
கிராஸ் பண்ணிடுச்சு.
அதான் அதான் நிறைய ஆய்
இங்க என்ன குறைச்ச பார்க்கலாம். இங்கதான் மரம் கீரம்லாம்
இங்கதான் மரம் அதெல்லாம். அங்கெல்லாம் போனா வெறும் சிங்கம், புலி, யானை, கரடி.
புல்லு.
சவுத் ஆப்பிரிக்கா, கிருஷ்ணன் காட்ஸ், கிருஷ்ணன் காட்ஸ்.
சாப்பாடு நம்ம இந்தியால இருந்தே கொண்டு போறோம்.
இந்தியா அளவுக்குலாம் அங்க இருக்காது சவுத் ஆப்பிரிக்கா.
யானை யானை சாணி
ஏய் வந்துருச்சுன்னு சொன்ன.
யானை இங்கே பாரு, யானை இங்கே இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குமே.
ஏ ஃப்ரெஷ்
ஏ தண்ணி ஓடலடா டேம்ல. தண்ணி இல்ல போல.
தண்ணி திறந்து விடலையாட்டு.
திறக்கல.
அந்த அந்த சைடு
அலோரா டேம்.
இந்த டேமுக்குள்ள தான் போறோமோ?
ஆ
இறங்கி நடந்து வரோமா? வாங்க போட்டோ எடுத்துட்டு வருவோம். இப்பதான் ஏறி நிக்கிறோம்.
ஏ சித்ரா, அதானிக்கு போயிட்டு வந்தோம் ஹைதராபாத்துக்கு தான்.
அங்கே நிஜமா அந்த மாதிரி டேம் இருக்கு தானே?
ஹைதராபாத் வாத்துவா.
ஏன்டா மச்சத்தை பாரு.
வரும். எப்போ வரும்? ராத்திரியில். இப்போ எல்லாம் ஒன்றும் வர முடியல. வேற மேலே உண்டா வந்து வேற என்னென்ன வரும் கூட? புலி இதெல்லாம். நீ கூட காட்டுக்குள்ளே தான் வசிக்கிறேன். உங்களுக்கு ஒரு குழப்பம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி.
அம்மா, அவனுக்கு ஒரு லாலிபாப் வேணுமா வாங்கி கொடுடா.
நாற்பத்தஞ்சு.
இது இதுல போகணுமா?
ஆ, இதெல்லாம் போகணும். ஹே ஹே ஹே, நம்ம இப்போ குமுளியை நோக்கி போயிட்டுருக்கோம். ஒன்று
பாருங்க அம்மா, இங்க இது பாரு, எவ்வளோ பாத்ரூம் போய்
அதுதான்.
ஏய், சூடா இருக்கணும், ஃப்ரெஷ்ஷா இருக்க கூடாது.
அப்புறம் எவ்வளவு துல்லியமான இடத்துல குடிக்கலாம். பாருங்க, அதனால பில்லான அதுதான் சில்லு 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 சில்லுன்னு இருக்கு காத்து.
ஐயோ, யானைங்க இங்கே இருக்குதாட்டிருக்க.
சரண்யா இதெல்லாம் ரசிக்கிறாப்பா. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குமா. இப்படி ஓப்பன்
அதான் சொல்றேன்ல, மூங்கில்கள் காடு எங்க இருக்கோ அங்கெல்லாம் யானை கட்டாயம் இருக்கும்.
யானை தண்ணி குடிக்கிறப்ப
ஏங்க இங்க யானை
ஐயோ, நிக்க.
தண்ணி இல்ல போல.
வெறும் பைப் மட்டும் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
இந்தாம்மா, போடுமா. ரூம் பெரிய பைப்பு செட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
இது எத்தனை பண்ணாங்க
இது எதுதா?
இதெல்லாம் கேரளாக்குள்ள இருக்குது. இதுக்கு அதுக்கு சம் இருக்கும். யானைலாம் இங்கே போட்டு போயிருக்குது. ஆனால் காட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு யானையுமே காணோம்.
பான் மசாலாவா? ஏன்டா அவன்
உங்க அண்ணன் தான்
அமீரா? சரிதா, குட்கா பான் மசாலா இன்னொன்னு.
ஆடுறது கனகா. இது அவங்க எடுக்கட்டும், அவங்க எடுக்கட்டும்,
என் கூட ஆடுற ஆட்டக்காரி வரியா?
இந்த தாத்தா இருக்கிற மாதிரி
அவங்க எடுக்கட்டும்.
போட்டோல போட்டு
ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம அடர்ந்த ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கோம். இதுக்குள்ளே வந்து யானைகள் இருக்கலாம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபாரஸ்ட்குள்ளே தான் இருக்கோம். இதுக்குள்ளே நம்ம நடு இதில் இருக்கோம். யானைகள் எப்போ வேணாலும் வரலாம். பாருங்கள், இதெல்லாம் யானைகள் காடு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம பிள்ளைங்களா இந்த வயசுல இவ்வளவு புத்திசாலித்தனமா இல்லப்பா. அந்த அம்மா எங்கேயோ
இதெல்லாம் யானைகள் உள்ளே இருக்கக்கூடிய இடம்.
பேச மாட்டானுங்க.
பாருங்கள்,
இப்படிலாம் கேள்வி கேட்டு பார்த்து நான் பேசியா இல்லையாம்பா.
இதுங்கெல்லாம் யானைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தாங்க. அதுதான் நம்ம உள்ளே காட்டுறோம்.
மனசைய ஜீப் அமுக்கிருச்சு, அதனாலதான் அமுக்கிருச்சு.
இங்கே தானே இங்கேயும் இருக்கு.
அது கெட்டியா இருக்கும்போது
இந்த பக்கம்லாம் வீடியோ எடுங்க.
ஏய் சாணி நிறைய போட்டிருக்குடா.
கீழே பாரு.
உங்க அப்பா சாணிக்கு பொறுத்தவா இருப்பாரு போல. சாணி மாதிரி தான் கவலைப்படுறாரு.
அங்கங்க போட்டு போட்ட சாணி ஒரு கண்ணுக்கு காட்ட மாட்டேங்குதுடா. எங்கேயோ போட்டு இப்போ போயிருக்குடா. இங்கே பாருடா, இந்த சைடு தான் எங்கேயோ இருக்குடா. ஆனால் நம்ம கல்
டவர் கிடைக்கும்.
வெயில் அடிச்சா தண்ணி குடிக்க வரும்.
இதாண்டா எங்கேயோ போட்டு போட்டு போயிருக்கு.
சாயங்காலமா தான் நல்ல கூட போகும்.
நைட்லாம் நடந்து
கணக்கு
யானை இங்கே தான் நான் ஒடிச்சு போட்டிருக்குதுங்க.
காணாம போயிட்டாரா? இந்த கதையெல்லாம் எனக்கு யாருமே சொன்னதே கிடையாது. என்ன வயசு அக்கா? விஜய் மாமா
டேய் இப்பதான் ஒடிச்சு போட்டிருக்குதுடா.
ஏங்க ஏங்க விஜய் மாமா கூட கொஞ்சம் எத்தனை பேரு?
இவர் டேய் நீ எப்ப பார்த்தாலும் என்ன ஆ
காரு
இங்கெல்லாம் நின்னாதான் ஜாலியா இருக்கும்.
கல்லு இதா இருக்கு, கெட்டிமா பிடிச்சி.
ம் ஏய் கிட்டி போடுறா.
யோ
ஆ ஜா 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 ஓ இங்க வளைப்பாருன்னு நினைக்கிறேன். இறங்கி போய் பார்க்கணுமா?
என்னத்தை இறங்கி பார்க்கணும்?
யானைங்க இங்க வளைக்கவா கூட்டிட்டு
இது பேச ரிப்பேர் ஆயிடுச்சான். ஏன்னா மெசேஜ் அனுப்பிச்சு யானைகளை கல்லா
யானை சாணி
அது கல்லு.
அது
நைட்டு போற ஃபுல்லா ரெண்டு
ஏய் இப்போதான் உடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா. சத்தியமா நமக்கு
கேஎஸ்ஆர்டி பஸ்
அவരുടെ
ஆளுக்கு வந்து நானூறு ஆயிரத்தி முந்நூறுவா பத்தனம்திட்டிலேருந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கேருந்து இங்கே குமுளி வர கவின் ஃபாரஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு மறுபடியும் பத்தனம்திட்டா அப்படியே ட்ராப் பண்ணிடுறாங்க. ஒரு மத்தியானம் லஞ்சையும் இவங்களே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க.
ஆ, அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க கட்டையை பிடிங்கி வச்சுட்டு.
கேரளால ஏதோ அந்த மங்கி கூட வந்து நைட் டைம் வந்தாங்க. இன்னொருத்தர் வந்துச்சு. ஃபாரஸ்டுக்குள்ளேயே தங்கியிருந்தாங்க. அந்த இந்த எம்பி கூட வந்து
இப்போ நம்ம தங்கின எல்லாமே ஃபாரஸ்ட்குள்ளே தான் தங்கியிருந்தோம்.
ஆஹா, இந்த ஃபாரஸ்டுக்குள்ள எப்படி டைம்.
நண்பர்களே, யானை ஃப்ரெஷ்ஷாக இங்கே தான் போயிருக்குது. அது எங்கே போயிருக்குன்னு தெரியல.
இது என்ன மரமா? அது என்னது கருப்பு கலர்
மங்கூஸ் நினைக்கிறேன்.
அது
அணில் தலைவரா.
அணிலா? வால் படி எத்தனை சைடு இருக்கு? அதான் அழகா ஏறுது பாருங்க.
அது பேருக்குடா.
தெரியுதா? அப்படியே ஏறுது ஏறுது ஏறுது. மேல மேல ஏறுது பாரு. இப்ப அந்த மரத்து மேல ஏறுதுமா?
இருந்து பார்த்தா கூட தெரியும் அந்த டவர்.
அதெல்லாம் சின்னதுடா, இன்னும் ஆறு அதிசயம் இருக்கு. அது பார்த்துட்டா உலகத்தில் உள்ள ஆறு அதிசயத்தை பார்த்த ஆள் ஆயிடும் விஜய்.
இங்கே இங்கே இருக்க நான் இங்கேருந்து எவ்வளோ நேரம் இருக்கு? முப்பது கிலோமீட்டர் இருக்கா?
இப்ப நம்ம எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கோம்
இப்போ அடுத்த டூர் சிக்ஸ் ஒண்டர் போலா தெரியல.
நிறுத்துனாங்க வண்டி இப்போ.
தெரியுதா?
பாரிஸ் சாஞ்ச கோபுரம் இத்தாலியில இருக்கு சாஞ்ச கோபுரம், அதெல்லாம் பார்க்கணும்.
போட்டோ எடுக்கிறாரு அவங்க.
கையிடுறா.
இன்னும் ஆறு அதிசயம் பார்த்துட்டா விஜயின் ஆசை ஓவர்.
என்னமோ ஒரு ஸ்டாச்சு மாதிரி இருக்குமே, அது ஒரு அதிசயம்.
நீங்க நிக்கிற மாதிரி என்ன?
தம்பி எல்லாத்துக்கும் வெஜ் தான்ப்பா. நான் சாப்பிட போறேன்.
விஜய், நீ நானே சாப்பிட போறியா?
நீங்க சாப்பிட மாட்டீங்களே, உங்க அப்பா திட்டும்.
போய் சைவ சாப்பிடு.
யார் திட்டினா என்ன?
இதுதான் நாங்கள் பார்த்தோம். இதுதாங்க காட்டு பன்னி. காட்டுக்குள்ளே தான் இருக்கும்.
குடும்பமா இருந்துருச்சு.
என்ன போயிடுச்சா? குட்டி பாரு எப்படி இருக்குது. ஆமா, எத்துக்கணும் இருக்குது.
ஒண்ணும் பண்ணாது.
ஏய்,
ஏ ஒண்ணும் பண்ணாதுடா அது.
சாப்பிட போகுது.
பண்ணி நீங்க டிஸ்டர்ப் பண்ணா மட்டும் தான் வரும்.
வந்துருச்சு, வாங்க குட்டி காட்டு.
கிளம்பி இப்படி வந்துரு, சாப்பிடு சாப்பிடு.
வீடியோ எடுக்கலாம்.
எடுக்கல, பக்கத்துல போய் டப்புன்னு போய் எடுத்துடலாம்.
ஏய் குட்டி,
குட்டி இருக்கு பாப்பா, பாரு பாருங்க.
அப்படின்னு நீ பயந்து சாப்பிட்டு சாப்பிட்டு
அது அணில் குட்டி மாதிரி இருக்கு.
ஐயோ கவரையும் தின்னுது.
சாப்பிட்டு சாப்பிட்டு
டைஜஷனே ஆகாது.
ஏய், அது சாப்பிட்டுக்கும்டா.
ஐயோ ஒன்று போகுது.
இங்க நில்லு.
ஏய் குட்டி போயிடுச்சு, குட்டி போயிடுச்சு.
அந்த பக்கம் நான் வந்தீங்கன்னா வரும்.
டேய் வாடாங்க. குட்டிக்குதா?
ம், சாப்பாடு வாங்கிட்டு வா.
ஓடுது
சாப்பாடு சாப்பாடு.
ஓடுது அது.
ஆ சஞ்சய் அவரு இது காட்டு பண்ணி. வா வா.
வீடியோ பீகாக் பாருங்க. மூணு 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 இருக்கு. ம், நாலு இருக்கு. நாலு இருக்கு.
இந்த ஊருக்கு வந்ததுல இப்பதான் பீகாக்கே பார்த்தோம். மயிலு.
கிட்ட கிட்ட கலர் சூப்பரா இருக்குல்ல. அதோட பீகாக் கழுத்து கலரு மயில் ப்ளூ கலர் பாருங்களேன்.
ஆமா, அதான் மயில் கழுத்து கலர், மயில் கழுத்து கலரும்போம்.
செம்மையா இருக்கு கலர். இருந்தாலும் மயிலுக்குள்ள இருக்கிற கழுத்தை இன்னைக்கு தான் பாக்குறேன். ஃபுல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்க கலரு.
நீ மயிலையே பார்க்கலன்னு அர்த்தம்.
நான் மயில பாக்குறேன், கழுத்தை இப்பதான் கிட்ட பாக்குறேன்.
எல்லாமே பெண் மயில் தான், ஆண் மயிலே இல்லை.
ஆஹ் இந்த கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு. முன்னாடியே இருக்கு பளிச்சுன்னு.
அப்படியே பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்குல்ல.
ஆஹ் அதுதான் நான் சொன்னேன். புடவையில விட இந்த அந்த பீகாக்ல இருக்க கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு.
கழுகு பாரு.
ஆ
ஆ
எனக்கு கீழாகே இருக்கு.
அதான் ப்ரௌன் கலர்ல ஸ்ட்ரைட்டா பண்ணுங்க.
ஆ, கழுத்தே ஆடு.
ஆ ஆ
எங்க ஃப்ரெண்ட் அங்க கழுகு.
ஆமாக்கா.
ம், கழுகு சூப்பர் விஜய், அஜய் விஜய் சூப்பர். கழுகு பத்தியா? சூப்பரா இருக்கு.
கூ கூ கூ. இப்போ யானையை கூட்டிட்டா கூ கூ கூ.
என்னது அங்க எதுவும் இல்லடி, இங்க பாருடி கழுகு. கழுகா இல்ல என்ன?
குரங்கு பாருங்க,
தலை தெரியல தானே? குரங்கு தான் தலையை காணாம் தானே?
இல்ல இல்ல, அந்த பக்கம் இருக்குது.
ஏம்மா அங்க பாருமா, வாழை கட்டி என்னமோ இருக்கு, அங்க பாருங்க.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
பின்னாடி போனாதான் தெரியும், பின்னாடி போனாதான் தெரியும்.
ஆமா, ஆ குரங்கு சாப்பிடுது.
இங்க முதலையாட்டம் ஒரு மாதிரி
ஆமா, அங்க என்னது? ஆமா, முதல்ல
அக்கா இங்க பாரு.
எங்க ஏம்மா முதலையா?
இல்ல, அங்க என்னது ரெண்டு இருக்குது.
அது எவ்வளவு கருப்பா அழகா இருக்கு.
நின்னுதான் எடுமா.
கருங்குரங்கு.
ரெண்டு ரெண்டு பாருங்க.
இங்க ஒண்ணு இருக்குமா?
நல்ல வேலை.
ஆமா, இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு.
எவ்வளவு அங்க எப்ப அங்க கிட்டே இருக்கு.
ஆ, பாருங்க, இங்க நுனி மேல ஏறி ஏறி.
அது ஒன்னேத்து ஒண்ணு.
ஆமா, அங்க மூச்சு பாருங்களேன்.
இதேதான் செஞ்சால் குரங்கு.
கம்முன்னு இருங்க, ஏங்க நீங்க வேற
இந்த குரங்கு அங்க மைக்க, இந்த குரங்கு அந்த மைக்க
கடிச்சிட போகுது.
ஏய் என்ன?
போட்டு போங்க போங்க.
ஏங்க கம்முன்னு இருங்க, எங்க சேகர் கம்முன்னு இருங்க, நீங்க வேற.
ஆ, இங்க இருக்கு பாருங்க. இதோ இந்த பக்கம் ஒண்ணு இருக்கா?
கலந்து போலாம்
நீ ஜூம் பண்ணி வீடியோ எடுமா, அப்பதான் கிளியரா தெரியும்.
போலாம்.
அதான்
அது பாருங்க கருப்பாங்க.
இன்னும் பக்கத்துல
ஓ அம்மா, ஓ அம்மா சாமி.
சர்க்கஸ் சர்க்கஸ் வித்தையெல்லாம் காமிக்குதே.
இதோ இங்க இருக்கு.
சர்க்கஸுக்கே போகணும் அக்கா.
இந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தா
சர்க்கஸ் வித்த
ஐஷா ஐஷா செமையா குதிக்கிற நீதான், செமையா குதிக்கிற.
கூட்டிட்டு போக வரும். ஒண்ணும் இல்ல, காமிக்க
அக்கா.
கருங்குரு கருங்குரு.
இது காலு.
ஆ
சரியா? நேரா நேரா இருக்கு.
ஆ
அணில் கலர் கலராக இருக்குது.
ஆமா, அந்த கலர் அண்ணிடுவா. நான் தொங்குது பாருங்க.
ஆ எங்க
இங்க பாரு, நேரா ஒரு மரத்துக்கிட்ட எனக்கு நேரா மரம் இருக்கு.
பிளாக் கலரா இருக்கு பாரு.
ஆ, அதான்.
ஓ
இந்த பாரு, அங்க பாரு, அசையுது.
கம்பளி ஆமையாட்டா.
ஆமா
கம்பளி புழு மாதிரி. வால் மட்டும் எத்த மண்டிக்கா இருக்குது.
ஆ அங்க பாரு.
கருப்பு அணில் தான் அது.
ஆ, அந்த மேல ஏறுது. கலர் அணில், கலர் அணில் பெருசு.
அது என்னது அணிலா? கலர் அணிலா?
எங்கடி கலரா இருக்கு கருப்பு தான்.
அங்க அங்க பாரு, சிறுத்தை போட்டு ரெண்டு போட்டுருக்காங்க.
ஆ ஆமா சித்தப்பா, அங்க பாருங்க, நேரா போட்ல.
ரெஸ்பெக்ட் your
சும்மா சொல்றாரா?
இங்க கூட யானை உள்ள போயிருக்க மாட்டேன்.
இங்க பாரு, சட்டம் இங்க போட்ட மாதிரி இருக்கு.
ஏய் இங்க பாருங்க, இந்த குரங்கு, இங்க ஆள் குரங்கு.
அழகா உட்காந்துருக்கு, அசையாம உட்காந்துருக்கு பாருங்க. சுத்தி சுத்தி சுத்தி.
வாழை போயிட்டு
ஐயோ, யானை வருதுன்னு தெரிஞ்சிருக்கும்.
யானைன்னா மிருகங்கள் வேட்டையாடுறது தான் யானை இருக்கு. இது மெயினான மிருகங்கள் இல்லை. யானை வந்து கையை பிடிச்சா மூஞ்சில அதனால அதுதான் தெரிஞ்சுட்டீங்களா? அது மூஞ்சே ஒரு மாதிரி.